நாங்கள் வந்து இங்கே எங்கே தங்கியிருக்கோம்னா பொன்வயல் அப்படின்ற ஒரு ரெசார்ட்டில் தங்கியிருக்கோம். இங்கே வந்து நிறையா ரூம்ஸ் இருக்குது. அப்புறம் கோல்டாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். இதில் மொத்தம் மேலே கீழே நிறையா ரூம்ஸ் இருக்குது. இது ஒரு ஃபஸ்ட் ரூமு. அப்புறம் இங்கே அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உட்காந்து ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா ஜாலியாக பேசலாம். அப்புறம் நான் தங்கியிருக்கிற ரூம் வந்து இதுதான். குரங்கு வருது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? குரங்குலாம் உள்ள வருது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நான் தங்கியிருக்கிற ரூம். குரங்கு வந்துச்சு, துரத்திட்டோம், மார்க் பண்ணிட்டோம். பயமாக இருந்துச்சு, அதான் வீடியோ ஸ்டாப் பண்ணி இப்போ எடுக்கிறோம். இங்கே வந்து நாங்கள் மொத்தம் 4 பேர் தங்குற மாதிரி இருக்கிறோம். ஒன்று ரெண்டு ரெண்டு பெட்டு. அப்புறம் பெட்ஷீட்லாம் வந்து நல்லா நைட்டு குளிருக்கு இதமாக இருக்குது. அப்புறம் கபோர்டு இருக்குது. வாங்க கபோர்டு பார்க்கலாம். கபோர்டில் நீங்கள் இப்போ என்ன திங்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம். வேணால் ட்ரெஸ் கூட வச்சுக்கலாம். அப்புறம் வந்து டிவி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டிவி வேணால் கூட நீங்கள் பார்க்கலாம். ஒரு சில சேனல்ஸ் வந்து தமிழில் சன் டிவி, கேடிவிலாம் வருது. ஒரு சில தான் கன்னடத்தில் வருது. அப்புறம் இது வந்து rest room friends. Rest room வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். க்ளீனாக இருக்குது. இங்கே சில்னஸுக்கு வந்து நீங்கள் ஹீட்ரு கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கீழே இங்கே ஹீட்ரு கூட இங்கே போட்டு குளிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இங்கே மெயினாக பால்கனி இருக்குது. அங்கே நீங்கள் திறந்தீங்கன்னா இப்போ குரங்கு வந்துச்சுல்ல, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து டெய்லி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையெல்லாம் சில்லுன்னு இருக்கும், கால் கையெல்லாம் சில்லுன்னு இருக்கும். அப்புறம் நீங்கள் குரங்கு பார்க்கலாம், தண்ணி விழுற சத்தம், குருவி சத்தம். அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கனாலே ஒரு சில்லுன்னு காற்று வரும் ஃப்ரெண்ட்ஸ். நானும் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், குரங்கு இருக்கான்னு தெரில. குரங்கு இல்லை, இப்போதைக்கு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்லா எப்படி க்ளவுட்லாம் ரொம்ப கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்மளுக்கு ஃபீல் இருக்காது. அப்புறம் இங்கே வந்து காலையில் மேய்ச்சோன்னே டிஃபன் கூட இங்கே தராங்க. சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குது, வீட்டில் செய்கிற மாதிரி. இங்கே வந்து மேகமலைக்கு வந்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட் வந்து நீங்கள் தங்கி பாருங்கள் friends. Bye friends. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா மேகமலை அப்படின்ற ஒரு ஊர், தேனி மாவட்டத்தில் இருக்குது. இங்கே வந்து இன்னும் அவ்வளோவா டூரிஸ்ட் பிளேஸ் தான் ஆகலை. ஆனால் இன்னும் கொஞ்ச நாள், இன்னொரு 5 வருஷம் கழித்து டூரிஸ்ட் பிளேஸ் ஆகலாம். அதனால் நீங்கள் வந்து இங்கே வந்தீங்கன்னா டெய்லி நீங்கள் காலையில் எழுந்துச்சி பார்த்தீங்கன்னா மேகம் வந்து கீழே அப்படி மூவ் பண்ணுறது, தண்ணி விழுற சவுண்டு எல்லாமே கேட்கும். அதே கொஞ்சம் காலையில் எழுந்திச்சிங்கன்னா குருவி சவுண்டு கேட்கும். இப்போ கூட கேட்குது பார்த்தீங்களா, குருவி சவுண்டு கேட்கும். அப்புறம் நீங்கள் காலையில் வந்து வந்தீங்கன்னா குரங்கு மெயினாக இருக்கும். குரங்கு வந்து என்ன பண்ணுன்னா நிறையா சேட்டை பண்ணும். இதோ இப்போ கூட குரங்குலாம் சுற்றிட்டு இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சில்லுன்னு இருக்கும், கூலாக. நீங்கள் இந்த மாதிரி ஊட்டி மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் சேட்டைக்காரங்க. அதனால் எதுக்கும் கிளம்ப முடியாருங்க. ஓகேவா?